நாயகம் ஆஹ் போட்டிருக்காரு. அவர் அங்கிருந்து ஃபேசிமிலி எடிஷன் சொல்லிட்டு ஒன்று போட்டிருக்காரு, காவியா பதிப்பகம். அதுல அந்த எல்லிஸுங்கிறவருக்கு நம்ம வந்து கட்டாயமா ஒரு சிலை தான் வைக்கணும். ரொம்ப பெரிய ஆள் அவரு. நாற்பது வயசுல அவர் இறந்து போயிட்டாரு. அவரு தான் வந்து நம்ம புரோசாடியில இது பண்ணியிருக்காரு. அவரு நிறைய அதுல சைட் பண்ணதெல்லாம் யாப்பருங்கல காரிகை. ஏன்னா அது அந்த ட்ரெடிஷன் வந்து நம்ம பொயட்டிக் ட்ரெடிஷன்ல உள்ள மீட்டரை ரொம்ப அழகா கையாளுது. யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை, அந்த ட்ரெடிஷன் நமக்கு இருக்குது. அப்ப அந்த ஏன்னா இது வந்து தொல்காப்பியர் வந்து இன்னொரு லாங்குவேஜுக்கு காரனுக்கு நம்மளுக்கு இதை சொல்லி கொடுக்கறதுனால அதுல வந்து நமக்கு வந்து அதை ரொம்ப ஒரு ஆழமான ஒரு புரோசாடி நமக்கு பார்க்க முடியாட்டாலும் யாப்பருங்கல காரிகையில நமக்கு அது கிடைக்குது. அப்ப யாப்பருங்கல காரிகையையும் நம்ம வச்சு தான் நம்ம அந்த புரோசாடியை படிச்சு அதுல இருந்து தான் நம்ம அந்த இசையோட.